சமூக சொந்தங்களே, புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. Trichy oil mill Ambikapuram அருகில் தான் இருக்குது இந்த வீடு. கிழக்கு பார்த்த வீடு. வீடு கட்டி 9 வருஷம் ஆகுது. 1204 சதுரடி இடம். 950 சதுரம் படியெல்லாம் சேர்த்தா 1050 சதுரம் சொல்கிறாங்க. சூப்பரான வீடு. 2 பெட்ரூம், ஹாலு, கிச்சனு, போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. கார்னரில் இருக்குது இந்த வீடு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கு வாங்க உங்களுக்கு இது உதவியாக இருக்கும் நண்பர்களே. சூப்பரான வீடு, சொந்தமாக மணலில் கட்டின வீடு இது. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் அவ்வளோ நுழைஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டிக்கு பக்கத்துலேயே ஒரு பெட்ரூம் வச்சுருக்காங்க லெஃப்ட் சைடில். இந்த பெட்ரூமுடைய அகலம் பார்த்தீங்கன்னா 10க்கு 14 அகலத்தில், 14ங்கிற அகலத்தில் போட்டிருக்காங்க. மேலே ஸ்லாப் வச்சுருக்காங்க, ஜாமான் வைக்கிற மாதிரி மாஸ்டர் பெட்ரூமு. வீடு வாங்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வீடு வாங்கினாலும் சரி, உங்கள் இடத்துல இருக்கிற வீடு விற்பனை செய்து கொடுத்தாலும் 2% கமிஷன் வாங்குவோம் நண்பர்களே. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கீழே மேலே ஒரு வீடு இருக்குது. அது மாடி வீடு. அது வீடு பார்த்திங்கன்னா அது 85 லட்சம் சொல்கிறாங்க. 1500 சதுரடி இடம், 2000 சதுரத்தில் கட்டியிருக்காங்க. அது வந்து தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு பார்க்குற வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடு. 2 மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. காமனாகவும் ஹாலில் வந்து ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க ஹாலில். சூப்பரான வீடு. இதோட பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா 38 லட்சம் சொல்கிறாங்க. லோனு கூட போட்டுக்கலாம். டாக்குமெண்ட்டு, பட்டா, பத்திரம் எல்லாம் பக்காவாக உள்ளது. அன்பு சகோதரர்களே, நம்ம இது போல் நம்ம வீடும் கட்டியும் கொடுக்குறோம். சின்ன இடத்துல பெரிய வீடு, உங்களுடைய கனவு வீடு பல ஆண்டு ஆசைகளை நிறைவேற வாஸ்து பார்த்து தரமான பொருட்களை கொண்டு அனுபவம் உள்ள ஒரு கொத்தனாரும் நல்லா பல வீடு கட்டின இன்ஜினியரை கொண்டு நம்ம அழகான வீடு கட்டி கொடுக்குறோம். விலையும் குறைவாக இருக்கும், பொருளும் தரமாக இருக்கும், நாட்களும் கடந்து போகாது, சொன்ன மாதிரி நடக்கும் வேலைகளும், அருமையான வீடும் கட்டித்தரப்படும். திருச்சி காட்டூர் பாலாஜி நகர் பக்கத்தில் 2 பிளாட்டு 30வது கிராஸில் பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா எஸ்ஐடி காலேஜுக்கு பின்னாடி புதிய வீடு வந்து விற்பனைக்கு உள்ளது. அம்பிகாபுரத்தில் காலி மனை விற்பனைக்கு உள்ளது. ரயில் நகரில் காலி மனை விற்பனைக்கு உள்ளது. அம்மன் நகரில் பழைய வீடு விற்பனைக்கு உள்ளது. நியூ டவுனில் புது வீடு விற்பனைக்கு உள்ளது. எழில் நகரில் 35 லட்ச ரூபாய்க்கு புது வீடு விற்பனைக்கு உள்ளது. KK நகரில் எல்லா விலையிலையும் வீடு விற்பனைக்கு உள்ளது. நண்பர்களே, தொடர்பு கொள்ளுங்கள்.